Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சுக்கிர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்துலேயும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாள்லேருந்தே வந்து திருவெம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாள். திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இன்னி இந்த வாரத்தில் வருது. இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது, நான்காம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தரம் தோப்பு கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றாறு மாலை உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் போயிட்டார். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் சனி பகவானுடைய பெயர்ச்சி அஞ்சாம் இடத்துல வந்ததும் மிகப்பெரிய ஏற்றம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் போட்டியில் எல்லாற்றையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் வலுத்து போகிறது. பதினொன்றாம் அதிபதியே மூணாம் இடத்துல இருக்கார். அதாவது மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு குருவினுடைய வீடு, பரிவர்த்தனை யோகம் வருது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறது பெரிய விசேஷம். மூணாம் அதிபதி மூணாம் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சூரியனும் இருக்கார். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக ஈடேறும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடத்துல முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நீங்கள் எதை தொட்டீங்கன்னாலும் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை கிடைக்கும். வேலை சார்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இருந்தாலும் சுக்கிர பகவானுடைய பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால மிகப்பெரிய தோஷம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. இருந்தாலும் சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விதண்டாவாதம் இதெல்லாம் இது பண்ணாதீங்க, ஈடுபடாதீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பௌர்ணமி யோகம் அமையிறது. தாயின் தந்தையின் இது வந்து தந்தை காரகன் தாயினுடைய, அதாவது தந்தை காரகன் மூன்றாம் இடத்துலையும் தாய் காரகன் வந்து ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பௌர்ணமி யோகம் அமையிறது, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதனும் சேர்ந்து தந்தை காரகனோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு எல்லா வித தடங்களும் அற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது வந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இது எவ்வளோ நாளாக வந்து தொழிலில் பெரிய கஷ்டம் சா சேர்ந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வேறு சனி வேறு இருந்தது போன வாரம் வரலும். அதனால் இப்போ வந்து தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டர்ஸு, மியூசிக் டைரக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம், அதுவும் மியூசிக் டைரக்டர்ஸு, இந்த நான் வோக்கல்னு சொல்லக்கூடிய அந்த இதுவெல்லாம் இருக்கு இல்லையா, இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்ஸ், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பதினொன்றாம் இடத்துக்கும் சந்திர பகவான் போகிறார். அது முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணியிலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்றாம் அத இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். பதினொன்றாம் அதிபதியும் குரு பகவான் பார்க்குறார். சந்திரனையும் குரு பகவான் பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். இந்த வாரம் மொத்தமே உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் வாரம்னே சொல்லலாம். எதை தொட்டாலும் வெற்றி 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 வெற்றி, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சொல்ல விஷயம் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடும். எண்ணியது அப்படியே நடக்கும். இது ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் போயிட்டு வாங்க, ரங்கநாத பெருமாளை சேவிங்க. ரங்கநாதரை சேவிச்சுட்டே இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.